ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். மல்லி கிச்சன்ல நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஊருக்கு போனவங்க திரும்பி கோபமா வர்றாங்க. ஏங்க கோபமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மல்லி கேட்குறாங்க. விஜய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ராஜேஸ்வரிக்கு சொல்லவா வேணும்? ராஜேஸ்வரியும் ரேணுகாவும் சேர்ந்து மல்லியை பத்தி தப்பு தப்பா விஜய் கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க. இது தெரியாத மல்லி விஜய் கிட்ட கேள்வி கேட்கும்போது விஜய் சொல்றாங்க, உன்னை நம்புனதுக்கு என்னைய நல்லா முட்டாளாக்கிட்ட மல்லி அப்படின்னு சொல்லி கோவமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. மல்லி என்னங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ரேணுகா சொன்னதெல்லாம் சொல்றாங்க. அப்ப மல்லி சொல்றாங்க, இவங்க ரேணுகாவே கிடையாது, இவங்க பேரு சுடரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ரேணுகா சொல்றாங்க, இவ எப்ப பார்த்தாலும் என்ன சுடர் சுடர் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, இவ யாருன்னு அம்பலப்படுத்தி இவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜய்க்கு கோபம் வந்துருது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்காம மீறி அதே சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை விட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா நம்மளுக்கே ஷாக் ஆயிடுது. நீ இந்த வீட்டுல இருந்தா தானே மல்லி ரேணுகாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவ, இப்பவே உன்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளுறேன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வீட்டு வாசல்ல கொண்டுட்டு வந்து மல்லியை தள்ளி விட்டுறாங்க. மல்லி ஒரு மாதிரியா, விஜய் உண்மை தெரியாம இப்படிலாம் நடந்துக்கிறாரே, இவருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.